நில சர்வே இதாக இருக்காப்புல. அவர் வீட்டுக்கெல்லாம் போனால் தெலுங்கரையும் பேசுகிறாங்க, தெலுங்கரையும் பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கு. கொஞ்சம் தயவு செய்து இந்த சுக்காடு மக்களும் சரி, மானாமதுரை மக்களும் சரி, கொஞ்சம் சிந்திச்சு வாக்களிங்க. இனி வருங்காலத்தை நம்ம இளைய தமிழ் தலைமுறையினருக்கும் தமிழ் பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பு அளித்து ஒரு அதிகார பலத்தை இந்த தமிழர்களுக்கு உருவாக்குங்க. நிச்சயமா ஒரு நாளைக்கு வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நகர் நிர்வாகி பாலமுருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. எத்தனையோ அதாவது கொள்ளை அடிக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் என்று போட்டு கொள்கை சார்ந்து தம் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்காக மக்களுக்காகவும் இந்த இந்த பூமி பந்தியிலே உயிர்மைனே அரசியல் பேசுகிற ஒரு ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி. ஆஸ்திரேலியாவில் ஆஸ்டின்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர் அண்ணன் சீமானை பற்றி ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லு, இந்த தற்சார்பு பொருளாதாரத்தையும் உயிர்மைனே அரசியலை பேசுகிற ஒரு ஒரு கட்சி ஒருத்தர்னா அண்ணன் சீமான் தான் சொ-, சொல்லி அவங்க வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அவங்க அதை மட்டும் சொல்லு, இந்த மக்களுக்கான அரசியலை சீமான் ஒருவர் தான் முன்னெடுக்கிறார். அவருக்கு இந்த அவருக்கு ஒரு நீங்கள் ஒரு, ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது அ-, அவங்க வலைதளத்தில் ஒரு பதிவாக போட்டிருந்தாங்க. ஏன் வேண்டும் இந்த அதாவது இந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கான அரசியலை ஒரு கொடுக்குற ஒரு கட்சினா அது நாம் தமிழர் தான். ம-, மது மத போதை எதுவும் இல்லாமல் பெண்கள் பாதுகாப்பு இது இந்த இதுக்காகவும் தற்சார்பு பொருளாதாரம் விவசாயம் இதற்கான ஒரு கட்சியாக நாம் தமிழ் ஒரு இந்த ஒரு நிலப்பரப்பில் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இப்ப நம்ம கடந்த கடந்த ஒரு வாரமா நம்ம பார்த்திருப்போம், அண்ணா ப-, பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது. மெ-, திருச்சி மெட்ரோ ரயில்ல ஒரு ஒரு கர்ப்பிணி பெண் பாலியல் ஏன் ஒரு கடந்த வாரம் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இங்கே பாலியல் வன் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதற்கு என்ன காரணம்? இந்த முதல் முதற்காக மூல காரணமும் இந்த ம மதுவும் கஞ்சா விற்பனையும் தான். தெ- தெருக்கு தெரு டாஸ்மாக்கும் கஞ்சா விற் கஞ்சா விற்பனையும் இங்கே அரசோட அரசின் இதோடைய கட்டுப்பாட்டிலே இது காவல்துறையின் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஐயா மு க ஸ்டாலின் இதை நினைச்சா அவர் வந்து இது பண்ண முடி தடுக்க முடியாதா? இது பண பண்ண மாட்டாரா? ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். நம்ம அதாவது என்னைக்கு காந்தி சொன்னாருன்னு சொன்னா, என்னைக்கு ஒரு பெண் நள்ளிரவுல கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு தைரியமா வெளியே போறாங்க, அன்னைக்கு தான் நமக்கு சுக உண்மையான சுதந்திரம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பகலையே வெளியில போக முடியாத நிலைமையா இருக்கு. நம்ம கழுத்து நிறைய நகையை போ அதெல்லாம் இருக்கு, பகலே வெளியே போக முடியல. நிறைய இந்த மாதிரி பாலியல் பகலே போக முடியல, முழுதா பாதுகாப்பே இல்லை பெண்களுக்கு. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அந்த பெண்ணோட சொந்தக்காரரே ஒருத்தர் வந்து அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்பட்டிருக்கார். அந்த பொண்ணு இந்த அதாவது ஒருத்தன் தான் நீங்க பாலியல் உங்க உங்கள்கிட்ட தவறா ஒருத்தன் இது பண்றாங்க, நீங்க என்னதான் கெஞ்சினாலும் அவன் இது பண்ண மாட்டான். அந்த பெண்ணு தைரியமா முடிவு எடுத்து அந்த பொண்ணு அவன் அவனை கொன்றுருக்கு. நமக்கு நம்ம பாதுகாப்பா இருக்கணும், நம்ம நம்மளை நம்ம தான் காப்பாத்திக்கணும். பதினஞ்சு நாள் அந்த பொண்ணை ரிமாண்ட்ல வச்சாங்க. அடுத்த பதினாறாம் நாள் அது வெளியே வந்தாங்க. இங்க இருக்க என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் பெண்கள் தாய்மார்கள் எல்லாத்துக்கும் வேண்டும், உங்களுக்கு ஏதாவது ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குதா நீங்களே துணிஞ்சு இது பண்ணுங்க. நம்ம அதாவது நம்ம வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் இது பிறந்த மண்ணு. கணவனை இழந்த இதை கணவனை இழந்து மூலையில முடங்கி கிடக்காம அந்த சிவகங்கை என்னுடைய சிவகங்கை மண்ணை நான் மீட்டெடுப்பேன்னு சொல்லி கை குழந்தையோட போரிட்டு இது பண்ணும். அதே மாதிரி குயிலுங்கிற வீர பெண்ணும் வெள்ளை வெள்ளைக்காரருக்கு எதிராக போராடி மூவாயிரம் பேரை கொண்டிருக்கா. அன்னைக்கு அன்னைக்கு அவளுக்கு இதே பாலியல் வன்கொடுமை நடக்கிறப்ப அவ துணிஞ்சு அந்த மூவாயிரம் பேரை எதிர் தன்னை தானே தீயிட்டு கொளுத்தி அந்த வெள்ளைக்காரனை கொளுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட வீரம வீரமடைந்த மண் தான் நம்ம சிவகங்கை.
அதனால எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்க நீங்கள் உங்களை நீங்களே தற்காத்துக்கணும். அதற்கு பிறகு வர சட்ட பிரச்சனைகளை அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு தடவை உங்க உங்க மேல ஒருத்தன் கை வைக்க நீங்களே அவனை தாக்குங்க என என் சகோதர சகோதரிகளுக்கு கேட்டு. இன்னொன்று, நம்ம ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு இந்த மா விவசாயத்துல இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுதான் அது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இவ எல்லாமே அதாவது தரமான ஒரு உணவு இல்லை, எல்லாம் செயற்கை இதாயிருச்சு. இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும் சொல்லிக்கணும்னு விருப்பப்படுறேன். கடந்த வாரம் ஒரு கிராமத்து கிராமத்து பக்கம் நான் வந்து இது போய் ஒரு விவசாய வேலையா போயிருந்தேன். என் கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்ப அவர் இதுல இயற்கை முறையில விளைவித்த அந்த கத்தரிக்காவை எனக்கு கொடுத்தான். நான் வாங்கிட்டு போய் அன்னைக்கு வீட்டுல சமைச்ச எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அண்ணே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல இயற்கை முறையில சாப் ஒரு சாப்பிட்ட மாதிரி ஒரு இது ரொம்ப நல்லா இருக்குன்னு. இதே மாதிரி எல்லா இதே மாதிரி ஒரு இயற் இதே மாதிரி இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட ஒரு உணவு, ஒரு தரமான உணவை அதை நம்ம நம்மளுடைய தலைமுறைகளுக்கு கொடுக்கணும்னா அதற்குன்னு நீங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். இன்னும் வர சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி தான். இனிமேலும் இந்த திராவிட கட்சி, திராவிட ஆரிய கட்சிகளுக்கு ஓட்டு போடாம எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கான ஒரு அரசியல் முன்னெடுக்கிற ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி. எனவே இனி அடுத்த வார தேர்தலில் இந்த திராவிட ஆரிய கட்சிகளுக்கு ஒரு நீங்க ஒரு பாடம் புகட்டணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து அதிகாரத்துல அமர வைங்க. இந்த மக்களுக்கான ஒரு அரசியலை நிச்சயம் நாங்கள் கொடுப்போங்கன்னு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அதாவது நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு ஒருத்தர் புல்லட் பைக்கில் போய் ஒரு கல்லூரி மாணவர் அவர் போயிருக்க ஒரு பையன் மூணு வயசு பையன் தெரியாம இது பண்ணி வந்துட்டு மோதி அந்த பையன் இப்ப அவசர சிகிச்சை பிரிவுல இது இருக்காரு.
என் அன்பு சொந்தங்கள், அண்ணன் தம்பி அக்கா யாராக இருந்தாலும் பைக்கிலேயோ கார்லையோ எதில் போகும்போது கொஞ்சம் மெதுவாகவே போங்க. நகர்ப்புறங்களையும் சரி, நெடுஞ்சாலை எது எங்கே இருந்தாலும் மித வேகத்தில் செல்வது ரொம்ப நல்லது. அது நமக்கும் நல்லது, நம்மளுக்கு எதிர்த்தாப்புல வரும் எல்லாருக்கும் நல்லது. நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.